அவங்களுக்கு யாருக்குமே தெரியல, அவங்க ஃபேமிலிக்கும் தெரியல, அவங்களுக்கும் தெரியல. இதில் ஒரு கட்டி மாதிரி இருக்குது, என்னன்னு பாருங்கள் அப்படின்னு. நான் வந்து என் மனசில் என்னென்னா, டிபி கட்டி இப்படி தான் இருக்கும், எனக்கு வந்திருக்கு, அதனால் டிபியாக இருக்கும், உடனே செக் பண்ணிடுவோன்னு சொல்லி சொல்லி தான் செக் பண்ணோம்.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு எக்ஸ்ரே எடுத்தோம். அந்த எக்ஸ்ரேல பல்மனாலஜிஸ்ட் வந்து ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னாரு. அதுக்கப்புறம் அதுலேருந்து சிடியில் வந்து லங்லலாம் வந்து ஏதோ கட்டி கட்டி இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு. அதான் என்ன கட்டின்னு தெரியல.
ஓவரால் ரிசல்ட் வரும்போது cancer னு சொன்னாங்க.
ஸ்டேஜ் 4ல் இருக்குது, ஸ்பைனல் கார்டு அதனாலலாம் பரவி தான் எனக்கு பேக் பெயின் வந்துச்சு அப்படின்றது கண்டுபிடிச்சாங்க.
cancer னால் சத்துருவாங்க அப்படிங்கிற ஒன்றை தவிர எனக்கு எதுவுமே புரியல.
நான் வந்து தெரிஞ்சுட்டு ஃபஸ்ட்டு அவர்கிட்ட தான் சொன்னேன், இங்கே இருக்கணும்லாம் அவசியம் இல்லை, கிளம்புறேன்னா கிளம்பிக்கலாம், பிரேக்கப் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். அதுலேயே நான் ரொம்ப ரொம்ப ப்ராக்டிக்கலாக நான் பேசுகிறேன். நாளைக்கு இருப்பெல்லாம் இருக்க மாட்டலாம்லாம் தெரியாது. நீங்கள் வந்து என் கூட கமிட் ஆகிட்டு உங்கள் லைஃப்பை நீங்கள் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கணுன்ற அவசியம் எனக்கு வந்து கிடையாது. அது நான் உங்ககிட்ட வந்து எக்ஸ்பெக்ட்டும் பண்ணலை.